வந்து கதைலாம் கேட்டுருவாங்க. கேட்டோன்னா கதை ரொம்ப சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, யார் பேரா பண்ணுறா அப்படின்னோன்னா பாலா அப்படின்னோன்னே, பாலாவா, கதை சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, யார் ஹீரோ பாலா, ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு பத்து பேர் செக் பண்ணாங்க, இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் அப்படின்னு எல்லாம் செக் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படியே ஒரு ஐம்பது பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணால் ஐம்பத்தி ஓராவது ஆள் லாஸ்ட்டாக வந்தாங்க தான் விநாயக் மகாதேவ்ன்ற மாதிரி.
Taste Daily. Taste the Daily.
Heroine selection எப்படின்னா எல்லாருமே கதை வந்து கேட்பாங்க. நான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன், ஆஃபீஸில் வந்து ரூமில் கதை கேட்பாங்க. டேரக்டர் வந்து கதை சொல்லுவார். சொல்லி முடிச்சோன்னே கதை சூப்பராக இருக்குது, ரணம் டேரக்டர்னு ஆல்ரெடி படம் பண்ணியிருக்காரு, ப்ரொடக்ஷன் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி ஆஃபீஸ் போட்டோன்னா வருவாங்க. வந்து கதைலாம் கேட்டுருவாங்க. கேட்டோன்னா கதை ரொம்ப சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, யார் பேரா பண்ணுறா அப்படின்னோன்னா பாலா அப்படின்னோன்னே, பாலாவா, சரி நான் சொல்கிறேன் அப்படின்னு போயிடுவாங்க. அவங்க மேலே தப்புலாம் கிடையாது. ஸோ இப்படி வந்து ஒவ்வொரு ரிஜெக்ஷனாக போயிட்டே இருக்கும். கதை சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது, யார் ஹீரோ பாலா, ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு பத்து பேர் செக் பண்ணாங்க, இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் அப்படின்னு எல்லாம் செக் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் தான் கதை சொல்கிற சொல்கிற ஆரம்பிக்கும் போது நான் வரமாட்டேன். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் தான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன், என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கறதுக்கு. அப்படியே ஒரு ஐம்பது பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மேலே தப்பு இல்லை. ஸோ நம்மளும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. கட் பண்ணால் ஐம்பத்தி ஓராவது ஆள் லாஸ்ட்டாக வந்தாங்க தான் விநாயக் மகாதேவ்ன்ற மாதிரி நமிதா கிருஷ்ணமூர்த்தி. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் கதை கேட்டதுக்கப்புறம் கதை பிடிச்சிருக்கு, யார் ஹீரோன்னு கேட்ட பாலா கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோன்னே அது எனக்கு என்ன சொல்கிறதே தெரியல. எந்த பேக்ரவுண்டுமே இல்லாத ஒரு பையனுக்கு, லுக் அண்ட் ஃபீலாக இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள பையனுக்கு இன்னைக்கு நீங்கள் பண்ண ஒரு விஷயம் வந்து நான் என்றைக்குமே மறக்க மாட்டேன். நமிதா கிருஷ்ணமூர்த்தி, ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. ஏன்னா இப்படி இப்படி நிறையா ஸ்போர்ட்டிவாக இருந்து பண்ணுற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு, நீங்கள் எனக்காக பண்ணீங்க, thank you. அதெல்லாம் தாண்டி கேமராமேன் பாலாஜி ப்ரோ, அவர் எப்படின்னா வந்து நான் எனக்கு எனக்கு அண்ணா என்னண்ணே ஃப்ரேமில் எப்படி நான் எப்படின்னு ஓகேவா இருப்பேனா, பார்ப்பாங்களா ஏற்றுப்பாங்களா அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நாங்கள் ஆக்டிங் கிளாஸ்லாம் நாங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணோம், ஒர்க் ஷாப்லாம் பண்ணோம். நான் ரைட்டிங்லேருந்து உட்காந்து பேசுவோம், நிறைய பண்ணுவோம், ஒர்க் பண்ணோம். அப்போ வந்து நான் சொன்னேன், இல்லைடா நான் சூப்பராக காட்டுறேன், நான் செமையாக ஃப்ரேம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இப்போ ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, படமும் அப்படி தான் இருக்கும். என்னை வந்து ஓகே நான் நான் என்னோட இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் வந்து நான் படம் பார்க்கும்போது பார்க்க ஓகேவா நம்மளும் ஓகேவா இருக்கோமே அப்படின்னு காட்ட வச்சது பாலாஜி அண்ணா, ரொம்ப நன்றிண்ணே, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி, லவ் யூண்ணே, தேங்க்யூண்ணே. அண்ணா எந்திரிக்காத உட்காருண்ணே, எனக்கு பயமாக இருக்குண்ணே. ஓகே, அடுத்து வந்து எடிட்டர் சிவநந்தீஸ்வரன் சார், அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும். நாங்கள் நானும் ஷெரீஃப் அண்ணனும் எப்படின்னா படம்லாம் ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்து ஷெரீஃப் அண்ணன் வந்து ஃபுட்டேஜ் வந்து எடிட்டரை போட்டு காட்டுவாங்க. போட்டு காட்டிட்டு வெளில வந்து நாங்கள் எப்படின்னா தலைப்பிரசவத்துக்கு வெயிட் பண்ணுற மாதிரி இங்கே இங்கே நடந்துட்டு இருப்போம். என்ன சொல்ல போறாங்க, எப்படி கட்டு வரப்போகுது, என்ன மாதிரி வரப்போகுது. ஏன்னா சார் வந்து பெரிய லெஜண்ட், நிறைய படங்கள் பார்த்துட்டு தீரன் அதிகாரம் மற்றும் காப்பி ரணசிங்கம், வடக்குப்பட்டி ராமசாமி, நிறைய படங்கள் வந்து சார் எடிட் பண்ணியிருக்காங்க. நிறைய படங்கள் ப்ரோமோ எடிட்டராக இருந்திருக்காங்க. ஸோ எப்படி வந்து சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை ஷெரீஃப் இப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட இந்த படத்துக்காக முக்கியமான மெடக்கல் வந்து சிவநந்தீஸ்வரன் சார் வந்து இந்த படத்துக்காக உழைச்சிருக்காங்க. அதுலேயும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்குலாம் ஒரு எடிட்டர் வரணும்னு அவசியமே இல்லை. பட் எங்களுக்காக ஷூட்டிங் ஸ்பாட்லாம் வந்து அவரும் இந்த ஷெரீஃப் அண்ணனும் அவரும் பைக்ல உட்காந்து லில்லி புட்லாம் பிடிச்சிட்டு எங்க ஷூட்லாம் பண்ணியிருக்காங்க. Thank you Sivanandeeswaran bro, ரொம்ப நன்றி, thank you. அப்போ எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ஆர்ட் டைரக்டர் அப்போன்னு thank you so மச்ண்ணே, ரொம்ப நன்றி. நான் கேட்டோன்னே டக்கு டக்கு டக்குன்னு செட்டெல்லாம் போட்டு கொடுப்பீங்க சின்ன சின்னதாக சூப்பராக, ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் இந்த ப்ராஜெக்டில் ஏன் அவர் கூட நான் நடிச்சிருக்கிறேன். மதன் ப்ரோ அவர் வந்து கலக்கியிருப்பார். அவர் வந்து கல்லூரி படத்தில் நான் பார்த்துருக்கிறேன், பயங்கரமான ஆர்டிஸ்ட் அவர். அவர் கூட நான் நடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக கருதுறேன். அப்புறம் மனோஜ் ப்ரோ, ஆராதனா, அவங்க ரெண்டு பேருமே கலக்கியிருக்காங்க. ஐயா உட்காருங்க ஐயா, ரொம்ப பயமா இருக்கு எனக்கு. சரி, ரொம்ப நன்றி, thank you. இதெல்லாம் தாண்டி இந்த இப்படி ஒரு படம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே இந்த படத்துக்கு வந்து முக்கியமான விஷயமே வந்து படத்தை கொண்டு போய் எடுத்துட்டு போய் சேர்க்கறது தான். நான் வந்து நான் ரொம்ப தீவிரமான சினிமா ரசிகன். ஒரு வாரத்துக்கு நாலஞ்சு சினிமா வந்துச்சுன்னா எல்லா சினிமாவும் பார்த்துருவேன். அப்படி அந்த நாலஞ்சு படங்கள் வரதுல ஒரு மூணு படங்கள் ரெண்டு படங்களே சக்தி ஃபிலிம் ஃபேக்டரி அப்படிங்கிற பேர் வரும். நான் உட்காந்து பார்ப்பேன். குட் நைட் படத்தில் வந்து நிறைய படத்துலேருந்து அந்த பேர் வந்துகிட்டே இருக்கும். சரி, சக்தி சார் வந்து இந்த படம் பார்க்குறாங்கன்னு சொன்னோடனே என்னால் நம்பவே முடியல. நம்ம படத்தை அவர் பார்க்குறாரா அப்படின்னு சொல்லும்போது நம்பவே முடியல. படம் பார்த்துட்டு எல்லாரும் சரி நான் சொல்கிறேன்ட்டு போயிடுவாங்க. ஆனால் படத்தை பார்த்து முடிச்சுட்டு இங்கேயே உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பற்றி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் சார் வந்து பாராட்டினாங்க. இது ஒரு எதுவுமே இல்லாத வந்து ஒரு ஹீரோக்கு ஒரு புது படம், அதெல்லாம் மைண்டில் இருந்தாலும் உண்மையான பாராட்டி இந்த படத்தை வந்து கரெக்டாக கொண்டு போய் சேர்க்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இந்த படத்துக்குள்ளே வந்து எங்களை நம்பின உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். Thank you. என்றைக்குமே நான் மறக்க மாட்டேன் sir. Thank you so much.
Taste Daily. Taste the Daily.